வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. காஞ்சிபுரத்தில் கால்நடை விவசாயம் பாருங்கள், எழுச்சியாக இருக்கு பாருங்கள். அதாவது கால்நடை வளர்ப்பில் அதிக வருமானம் பெறும் நாடு டென்மார்க், இந்தியா, சைனா. இப்போ பார்த்தீங்கன்னா த இந்தியாவில் அதிக பால் உற்பத்தி இருக்குது ஃபஸ்ட்டு ஆந்திர பிரதேஷ். தமிழ்நாட்டிலேருந்து பால் உற்பத்தி பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், கரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள். ஒரு எழுச்சியாக இருக்கு பாருங்கள் பசுமாடு. அது கால்நடை விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அழகாக இருக்கு பாருங்கள், சுத்தமாக நாட்டு பசு. அதாவது இந்த பசு குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர் பால் கறக்கும். சுத்தமான நாட்டு பசு மாடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen ninety five.